ராம் சீதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். எப்போதும் சீதா வந்து வீடியோ போட்டால் ஐம்பதாயிரம் வியூஸ் வந்து அசால்ட்டாக வரும். அதுக்கப்புறம் படிப்படியாக நாற்பதாச்சு, முப்பதாச்சு, பத்தாயிரம் ஆச்சு. நேற்று வீடியோ போட்டிருந்தோம் ஐயாயிரம் தான் போச்சு. காலையில் ஒரு ப்ரோமோ போட்டிருந்தோம் மூணாயிரம் தான் போச்சு. என்னால் நம்பவே முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். சீதா ஆடியன்ஸ் வந்து கைவிட மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். ராஜசேகர் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க ஹாலில். இது யார் உங்கள் அச்சசல்ல இருக்கிற மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி உமா வந்து பேசுகிறாங்க. கல்பனாவை பார்த்து, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் டியூன்ஸு, ரெட்டை பிறவிகள், அது பார்த்தாலே தெரியுதேங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ராமனை நினச்சா ஒரு செகண்டில் இங்கே வந்துடுவாங்க. ஆனால் மனசில் வந்து நினைக்கணும்னா சீதா வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்டா போதும் ஓடி வந்துடுவாங்கன்னு சொல்லி ராமோட தங்கச்சிங்கெல்லாம் வந்து சீதா வந்து கலாய்க்கிறாங்க. பரவாயில்லைங்களே, நீங்கள் மனசு மாதிரி இந்த அளவுக்கு பேசுனதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சீதா ஒரு ஃபோன் கால் பண்ணால் போதும் ராம் வந்து சட்டுன்னு ஓடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக வந்து ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம சீதா. பக்கத்தில் மீரா இருக்காங்க, உமா இருக்காங்க, ராஜசேகர் இருக்காங்க. நாலு பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனக்கு என்னமோ வந்து மகாலட்சுமி பண்ணுறதை பார்த்தா சதிவேலை மாதிரி தான் தெரியுது. அவள் இந்த அளவுக்கு நல்லவளாக மாறக்கூடிய குணம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் கிடைக்கணும்னா நல்லவளாகவும் மாறுவாங்க. இதுவே நெகட்டிவாக வந்து நடக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி ராட்சசியாகவும் மாறுவாங்க. நிச்சயம் அதுக்கெல்லாம் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அப்போனா அம்மா நீ சொல்கிறத பார்த்தா மகாலட்சுமி இன்னமும் சீதா மேலே கோபமாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ராஜசேகர். நிச்சயம் வஞ்சகத்தோட தான் நடந்துப்பாங்க, அவங்கள பற்றி நமக்கு தெரியாதா? அவங்க இதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு பின்னாடி மிகப்பெரிய வந்து ஃப்ராடு வேலை இருக்குது. ஆமாம் ஆமாம், மகாலட்சுமி நிச்சயம் தப்பானவங்க தான், அவங்கள பார்த்தாலே எனக்கு தெரியுது வேற ஏதோ சதி வேலை பண்ணுறதுக்காக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து உமா பேசுகிறாங்க சீதாவோட அம்மா. சீதா நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி உமா வந்து கேட்டோன்னே அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நிச்சயம் இதுக்கு பின்னாடி சதி வேலை தான்ப்பா இருக்குது, ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியல, ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு தில்லுமுள்ளு தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பார்த்தீங்களாங்க அப்படின்னு சொல்லி உமா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம சீதாவோட அம்மா. ராஜசேகர் புரிஞ்சுக்கங்க கொஞ்சமாவது, இதுக்கு பின்னாடி சதி வேலை தான் இருக்குது. சீதா மனசில் ஒன்று தோணிருச்சுன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம ராஜசேகர். என்ன சொல்லிட்டு இருக்க உமா? உடனே வந்து நீங்கள் பூஜை செய்யறது எல்லாம் போலி, ஏதோ வேஷத்தை வந்து போட்டு குடும்பத்தை கெடுக்கணும் தான் பண்ணுறீங்கன்னு ஓப்பனாக கேட்க முடியும். அவங்க திருந்துறாங்க திருந்தலை அதெல்லாம் முக்கியமே இல்லை. நம்ம வந்து நம்ம குழந்தைய கண்ணும் கருத்துமாக பத்திரமா பார்த்துக்கணும், அதுக்கு தானே இங்கே வந்தோம். வேணா ஒன்று பண்ணுங்க, ஊருக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுறீங்களா சீதாவை? ஆமாங்க எனக்கும் தோணுச்சு, மீரா சொல்கிறது எல்லாம் நூற்றுக்கு நூறு வார்த்தை. இங்கே சீதாவை விட்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ என்ன நடக்குமோ அப்போ என்ன நடக்குமோ நினச்சி யோசிக்கிறத விட இப்போ நம்ம கூட்டிகிட்டு போயிடலாங்கிற மாதிரி உமாவும் அந்த இடத்துல மீராவும் பேசுகிறாங்க. ஓகே நான் பாஸ்கிட்ட வந்து ஃபோன் அடித்து கேட்கட்டா என்னென்னு சொல்லுவேன்? இது மாதிரி பூஜை பண்ணி சதி வேலை பண்ணுறாங்கன்னு சொன்னால் நிச்சயம் வந்து ராம் என்ன பண்ணுவான், கோவப்படுவான். அதனால் நிச்சயம் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதாமல் இங்கே வந்துடுவான். அதுக்கு நீ விடமாட்ட. அதனால் நீ என்ன பண்ணுறன்னா அம்மா கூட ஊருக்கு போனால் நல்லாயிருக்கும், நீங்களும் வீட்டில் இல்லை, நான் வேணால் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேளுங்க. நிச்சயம் வந்து ராம் வந்து ஓகே தான் சொல்லுவாங்கிற மாதிரி மீரா வந்து ஐடியா கொடுக்குறாங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம் தான், நான் பாஸுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறேன், பாஸ் வேணான்னு சொல்லிட்டாருனா, ஆமாம் என் தங்கச்சிங்க ரொம்ப நல்லவங்க, அர்ச்சனா தங்கம் போல் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மகா அதுக்கும் மேலே பார்த்துட்டு இருக்காங்கன்னு ராம் பேச போகிறானா, தயவு செஞ்சு போம்மா, நான் இல்லாதப்ப நீ உன் அப்பா அம்மா வீட்டில் இருந்தால் தான் உனக்கு சேஃபு பாதுகாப்புன்னு ராமுக்கு நல்லாவே தெரியும். முன்னாடி மாதிரியெல்லாம் இல்லை, சும்மாவை வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் ஷேர் வந்து உன் பேரில் வந்து எழுதி கொடுத்துருக்கான். ராம் வந்து உன் மேலே அவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சுருக்கான். அதுக்கு இந்த வீட்டில் யாருமே வந்து தகுதி வாய்ந்தவங்களா இல்லை உன்னை தவிர. நீ நல்லபடியாக வந்து பேசணுன்னே ராம்கிட்ட பேசி பெர்மிஷன் வாங்கிடுறாங்க. கீழே கேஷுவலாக எல்லோரும் உட்காந்துட்டு இருக்காங்க. ராஜசேகர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் வந்து என் பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன், குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வரட்டும், ஏன்னா அடுத்தது சீமந்தம் அப்படி வளகாப்பெல்லாம் போகிறப்ப நிச்சயம் ராம் அது வரைக்கும் வீட்டுக்கு வரப்போகிறதில்ல, என் பொண்ணை என் பக்கத்துலேயே வந்து வச்சு பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு அந்த இடத்துல பேச்சு வந்து ஆரம்பிக்கிறாங்க நம்ம ராஜசேகர். இதை கேட்டோன்னே அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு பேசிடுறாங்க நம்ம மகா. நான் ஏன் முடியாதுன்னு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால் உன்னை வந்து அர்ச்சனா வந்து கடுப்பாயிட்டாங்க. இது என்ன பழக்கம், எங்கள் வீட்டு பொண்ணை வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறதுக்கு நீங்கள் யார் இதெல்லாம் கேட்கங்கிற மாதிரி அர்ச்சனா வந்து வார்த்தையை வந்து விட்டுட்டாங்க. சேதுராமன் இதெல்லாம் கேட்டு செமையாக வந்து முறைக்கிறாங்க. அர்ச்சனா கடைசி வரைக்கும் திருந்த வாய்ப்பே இல்லை, அவளை என்ன சொல்கிறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. மீரா வந்து மாஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல இறங்கி வந்துடுறாங்க. நீ யார் இதெல்லாம் கேட்க, பொண்ணை பெற்றவங்க அவங்க பெர்மிஷன் வந்து கேட்குறாங்க, அவங்க கூட போகிறதுக்கு முழு உரிமை இருக்குது சீதாக்கு, ராமே பெர்மிஷன் கொடுத்துட்டான், நீ யார் இதெல்லாம் வந்து வம்படியா என்கிட்ட சண்டைக்குன்னு வரியா மீரா, இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு அர்ச்சனா வந்து எச்சரிக்கிறாங்க. இந்த குடும்பத்தில் நான் ஒரு ஆள்மா, தேவையில்லாம பேசி தண்டசோறு சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீ எல்லாம் பேசக்கூடாது, என் பேரில் சொத்துலேருந்து எல்லாம் இருக்குது, என்னால் பேசுறதுக்கு முழு உரிமை இருக்குது, உன் பேரில் என்ன இருக்குது, ராம்லா நீ பண்ண சதி வேலைலாம் என்னன்னு தெரியாது நினச்சியா அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக பேசுகிறாங்க. அர்ச்சனாக்கா அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லும்போது கல்பனா வந்து சத்தம் போடுறாங்க. நீ யார் இதெல்லாம் கேட்க, உனக்குன்னு ஒரு வீடு இருக்குல்ல, வீடு இருந்தால் இங்கே கட்டி கொடுத்தாங்கன்னா என்ன, ஆடா மாடா நாங்களாம் பாசம் பந்தம் எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு போகிறதுக்கு, இது எங்கள் அண்ணனுங்க வீடு, என்னால் பேசுறதுக்கு முழு உரிமை இருக்குது, அண்ணன் கூட சண்டை கூட போடுவேன், ஆனால் நீங்களா யார் என்ன இழுத்து நின்று பேசுன்னு சொல்லி மீரா வந்து வெளுத்தெடுத்துடுறாங்க. உடனே வந்து செமையாக வந்து மகாலட்சுமி வந்து கத்துறாங்க. நான் கோவப்படல, நான் கோவப்பட வாய்ப்பே இல்லை, நிச்சயம் வந்து ஏதோ ஒரு சதி வேலை நடக்குதுன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம ராஜசேகர் கண்ணை பார்த்தே ரீட் பண்ணிட்டாங்க. என்ன செய்யறதுக்காக இந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க ராஜசேகர். வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மீரா கோவப்படாமல் பேச வேண்டியதானே, என்னால் உங்களை மாதிரி ஜால்ராலாம் அடிக்க முடியாது, நீங்கள் நேரத்துக்கு வந்தாப்புல பேசுவீங்க, ஆனால் நான் அப்படியா, அப்படியெல்லாம் நடந்துக்கவே முடியாது, இங்கே அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு, அண்ணன் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மீரா வந்து சேதுராமன்ட்ட. உடனே சேதுராமன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அர்ச்சனா நீ ஓவரா திமிரா வந்து பேசிகிட்டு இருக்க, மகா கிட்ட பெர்மிஷன் கேட்குறாங்க, இல்லை அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது, நம்ம முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்படி இருக்கும்போது மீரா என்ன உனக்கு வந்து இந்த வீட்டில் என்ன உரிமை இருக்குன்னு நீ பேசுறது கல்பனா பேசுறதெல்லாம் ரொம்ப கேவலமாக அசிங்கமாக இருக்குது, உங்கள் குணத்தை வந்து மாற்றிக்கிங்க அப்படின்னு சொல்லும்போது சுபாஷ் என்னடா இதெல்லாம் நீ கேட்கணும், நான் கேட்குற மாதிரி வச்சுக்காத, உனக்கு கேவலமாக இல்லை, நீ கொஞ்சம் வாயை மூட்டு பேசாமல் இருக்க மாட்டியா? அண்ணன் தான் சொல்லிட்டாங்களே நமக்கு இந்த குடும்பத்தில் உரிமை இல்லைன்னு. டேய், குடும்பத்தில் உரிமை இல்லைன்னு நான் பேசலை, பிளேட்டை வந்து திசை திருப்பக்கூடாது சரியா? பொறுப்போடு பேசணும், நிதானமாக பேசணும், வன்பு சண்டைக்குன்னே வந்து அலையக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சேதுராமன், நீங்கள் தாராளமாக உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போகலாம், ஆனால் நான் இப்போ திருந்திருக்கேன். திருந்தின கையோட நீங்கள் வந்து நம்பாமல் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது. அதான் என் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சீதாக்கெல்லாம் நான் எவ்வளவோ பாவம் பண்ணியிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல, அது எல்லாம் திருப்பி கொடுக்க வேண்டிய நேரம் இதுதான். இங்கே சீதா இருந்தால் மட்டும்தான் நான் நினச்ச காரியம்லாம் நடக்கும். வளகாப்பு பண்ணி முடித்தோன்னே தாராளமாக உங்கள் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போங்க. அஞ்சாவது மாதம் கூட பண்ணிக்கோங்க, இல்லை ஏழாவது மாதம் பண்ணிக்கோங்க. மூணு மாதம் ஓடிடுச்சுல, நீங்கள் சொல்கிறது வாஸ்தவமான பேச்சு தான், பெரியவங்க பெரியவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேஷுவலாக அந்த பிரச்சனையை வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. சேதுராமன் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி ராஜசேகர்கிட்ட, இன்றைக்கி டியூட்டி இருக்கா? ஆமாம், இன்றைக்கி ஊருக்கு போயிட்டு டியூட்டி வேறு அட்டன் பண்ணோம், மத்தியானம் வரைக்கும் ஆஃப் டே பர்மிஷன் போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி கிளம்புங்கன்னு சொல்கிறாங்க. என் பொண்டாட்டியும் சீதாவையும் நல்லபடியாக பார்த்துக்கங்க. தாராளமாக பார்த்துக்க போகிறோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எப்போ பார்த்தாலும் ஃபோன் அடித்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா. குழம்பு வைக்கணும்னா கூட என்கிட்ட கேட்டு என்ன குழம்பு வைக்கணும்பா, நான் வந்து கேஸில் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருப்பேன், அதுவும் முக்கியமான விஷயமா. ஏய் முருங்காய் போட்டு சாம்பார் வை நான் சொல்ல முடியும், இல்லை சின்ன வெங்காயம் போட முடியும்னு சொல்ல முடியுமா? புரிஞ்சிக்கவே மாட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் ஃபோன் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து என்ன சாப்பாடு வச்சுருக்கேன்னு கேட்டா, இப்போ உங்களுக்கு சமைச்சு போடுறதே பெரிய வேலை, இதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் சமைக்கணுமான்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணிடுவா. சண்டை மேலே சண்டை போடுவாங்க. சுபாஷ் உங்கள் வீட்டில் எப்படி? இங்கே சண்டைலாம் இல்லைங்க, வாங்குறது மட்டும்தான். ஓ அப்படியா, யார் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் தான். இதெல்லாமா ஓப்பனாக சொல்லுவீங்க சுபாஷ், மானம் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அர்ச்சனா கையால் அடி வாங்குறது ஒன்றும் தப்பு இல்லையே, ஆனால் இதை பப்ளிக் ஸ்பேஸில் உங்கள் குழந்தைங்கலேருந்து எல்லாரும் கேட்குற மாதிரி சொல்கிறீங்களே, அதை நினச்சாதான் இருக்குங்கிற மாதிரி சொன்னேன். சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி ராஜசேகர் வந்து வெளியே அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அவர் மட்டும் மாதம் வந்து கிளம்புறாப்புல. மகாலட்சுமி வந்து பூஜை வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சு தாம் தூம்னு பூஜை பண்ணி முடிச்சிடுறாங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க. உங்களை பார்த்தா எங்களுக்கு மெய் செலுத்து போச்சுன்னே சொல்லலாம். உப்பு காரம் இல்லாமல் டேஸ்ட் இல்லாமல் சாப்பாடு வந்து சாப்பிட்றது, ஸ்வீட் இல்லாமல் சாப்பிட்றலாம், ஆனால் உப்பு காரம் கூட இல்லாமல் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். உங்களை பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. கல்பனாவும் அர்ச்சனாவும்.